Hey my dears, welcome to our channel Vaishu Nethu Vlogs. First of all எல்லாருக்கும் ரொம்ப சாரி டியர்ஸ். ஏன்னா வந்து இப்போ கண்டினியூஸாக வந்து வீடியோ வரதில்லை. ஏன்னா ரொம்பவே என்னமோ ப்ரெஷராக இருக்க மாதிரியே இருக்குது. வீட்டு வேலையும் பார்த்துட்டு, கடையிலையும் ஒர்க் பார்த்துட்டு, பாப்பாவையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, அதுவும் இல்லாமல் பாப்பாவுக்கு இப்போ எக்ஸாம் வேறு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது, அப்புறம் என்னோடய காலேஜ் ஒர்க் அசைன்மெண்ட்ஸ் 2 வீக்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. என்னால் எல்லாத்தையும் ஒரே டைமில் பேலன்ஸ் பண்ண முடியல பசங்களையும் வச்சுக்கிட்டு. ஸோ அதனால தான் வீடியோஸ் எடிட் பண்ண முடியல. Sorry dears. அப்புறம் வந்து நாங்கள் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சண்டே அன்னைக்கு பாப்பாவுக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டு தான் இருந்தேன். ஏன்னா மண்டேலேருந்து அவளுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அப்புறமா ஈவினிங்காக வந்து கொஞ்சம் லேட் ஆனதுக்கப்புறமா ஒரு 6:30 போல் நாங்கள் கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் பாண்டிக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். போகும்போதே வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. 8 o'clock அந்த மாதிரி தான் நாங்கள் ரீச் ஆகணும். பசங்களுக்கும் ரொம்ப பசியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பசங்க போகும்போதே சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஹோட்டல் கார்த்திக் தான் ஃபஸ்ட்டு போயிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து புரட்டாசி மாதம், அதுவும் அமாவாசை அன்னைக்கு, அதனால ஒரே நான் எங்கே பார்த்தாலும் நான்வெஜ் கடையாக இருந்துச்சு. ஆனால் அங்கெல்லாம் எங்கேயுமே ரஷ் இல்லை. ஆனால் ஃபுல்லாக வெஜ் ஹோட்டல் ஃபுல்லாகவே செம்ம ரஷ்ஷு. நாங்களும் போயிட்டு 1 hour ஆகிடுச்சு அங்கவே. 9 o'clock வரைக்கும் நாங்கள் ஹோட்டல்லே தான் இருக்கோம். வெளில எங்கேயுமே போய் பார்க்கவே இல்லை. ஆர்ட்ரு பண்ணி ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு மட்டும் தான் சப்பாத்தி வந்துச்சு. பசங்களுக்கு மட்டும் நாங்கள் ஊட்டிகிட்டு இருந்தோம். அப்புறம் 1/2 an hour கழிச்சு தான் நாங்கள் ஆர்டர் பண்ணதே வந்தது. அதுவும் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்காக தான் எடுத்துகிட்டு வந்து சப்ளை பண்ணாங்க. அப்புறமா வந்து எல்லோரும் சாப்பிட்டு முடிக்கவே 9 o'clock ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே வந்து பாண்டி மெரினாலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ராக் பீச்சுக்கு போயிட்டு பசங்க வந்து ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கே போய் இவங்க புதுசாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டாங்க. பசங்க கூட கொஞ்சம் நேரம் விளையாடி இருந்துட்டு அப்புறம் பாப்பா குல்ஃபிலாம் கேட்டா, அவளுக்கும் அதை வாங்கி கொடுத்துட்டு மறுபடியும் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்போவே ரொம்ப லேட் ஆகிடுச்சி. ஒரே ஒர்க் ப்ரெஷராக இருக்கும்போது கொஞ்சம் ரொம்ப நாள் கழித்து நாங்கள் வந்து வெளியில் போயிருந்தோம். ரொம்பவே இன்றைக்கி நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். Okay friends, bye.